சிங்கள கடற்படையால் தமிழக மீனவர்கள் தொடர்ந்து படுகொலை செய்யப்பட்டு வருவதை கண்டித்தும் ஐக்கிய நாடுகள் அமைப்பின் மூவர் குழு அளித்திருக்கிற அறிக்கையின் மீது மேல் நடவடிக்கை எடுத்து சிங்கள RAJAPAKSHE கும்பலை கூண்டிலேற்ற கோரியும் நாடு கடந்த தமிழீழ அரசாங்க தோழமை மையம் சார்பில் இந்த பேரணி மையத்தின் அமைப்பாளர் பேராசிரியர் சரஸ்வதி அவர்கள் தலைமையில் நடைபெறுகிறது. உலகெங்கும் தமிழர்களின் பெருந்திரள் கையொப்ப இயக்கம் தொடங்கப்படுகிறது. இந்த பேரணியின் முடிவில் அந்த கையொப்ப இயக்கத்தை ஐக்கிய நாடுகள் அமைப்புக்கான விண்ணப்பத்தில் நாம் பெற இருக்கிறோம். நன்றி, வணக்கம்.
பேரணி இரண்டு கோரிக்கைகளோடு நடைபெறுகிறது. ஒன்று, நம்முடைய தமிழக மீனவர்கள் வங்க கடற்பரப்பில் சிங்கள கொலைவெறி கடற்படையினால் அடுத்தடுத்து தொடர்ந்து படுகொலை செய்யப்படுகிறார்கள். முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக இந்த படுகொலை தொடர்கிறது. ஐநூறுக்கும் மேற்பட்ட மீனவர்கள் அரசு கணக்கின்படியே படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். உங்களுக்கு நினைவிருக்கிறேன், இந்திய காங்கிரசுடைய தலைவர் சோனியா காந்தி அவர்கள் சட்டப்பேரவை தேர்தலின் போது சென்னைக்கு தேர்தல் பரப்புரை செய்ய வந்தார். இனிமேல் மீனவர்கள் படுகொலை செய்யப்பட மாட்டார்கள் என்று அவர்கள் அவர் உறுதியளித்தார். ஆனால் அதற்கு பிறகுதான் இந்திய இலங்கை அணிகளுக்கிடையே உலகக்கோப்பை கிரிக்கெட் இறுதியாட்டம் நடைபெற்ற அதே நள்ளிரவில் நான்கு மீனவர்கள் படுகொலை செய்யப்பட்டார்கள். இந்திய உள்துறை அமைச்சர் சிதம்பரம் சொன்னார், இனிமேல் சுடுவதில்லை என்று உறுதியளித்திருக்கிறார்கள் என்று. ஆம், அந்த நான்கு மீனவர்களையும் அவர்கள் சுடவில்லை. வெட்டியும் கழுத்தை நெரித்தும் குடலில் குத்தியும் கடலில் தூக்கி வீசியும் படுகொலை செய்தார்கள். இந்த படுகொலைகள் தொடர்கதையாக நீடிக்கின்றன. இவற்றை தடுத்து நிறுத்தியாக வேண்டும். இந்திய அரசின் கடற்படையோ கடலோர காவல்படையோ மீனவர்களை பாதுகாக்க அணியமாக இல்லை. தமிழக முதலமைச்சர் ஒவ்வொரு படுகொலையின் போதும் மனநெழுவோடு நிறுத்திக் கொள்கிறார். கொல்லப்பட்ட மீனவர்களின் குடும்பங்களுக்கு ஒரு லட்சமா இரண்டு லட்சமா என்று தரப்படுகிறது. நம்முடைய தோழர் ஒருவர் அருமையாக கேட்டார், நாங்கள் இரண்டு லட்சம் அல்ல இருபது லட்சம் தருகிறோம், ராகுல் காந்தியை மீன்பிடிக்க வர சொல் என்று அவர் கேட்டார். எனவே மீனவ படுகொலைக்கு இழப்பீடு அல்ல தீர்வு. அந்த படுகொலை தடுத்து நிறுத்தப்பட வேண்டும் என்றால் அவர்கள் தங்களை தாங்களே பாதுகாத்துக் கொள்வதற்கான வழிவகை செய்யப்பட வேண்டும். இந்த கொலையை செய்தவன் எவனோ அவனை பிடித்து இழுத்து வந்து இங்கே நீதிமன்றத்தில் நிறுத்தி தண்டனை கொடுக்க வேண்டும் என்று சட்டப்படி கோருகிறோம். மீனவர் படுகொலையை கண்டிக்கிற அதே நேரத்தில் சிங்கள அரசு நம்முடைய தமிழர்களை இனப்படுகொலை செய்திருக்கிற செய்தி நாம் எல்லோரும் அறிந்திருக்கிற செய்தி, நாம் திரும்ப திரும்ப சொல்லி இருக்கிற செய்தி, நாம் பல ஆண்டுகளாக சொல்லிக் கொண்டிருக்கிற செய்தி. ஆனால் இப்போதுதான் ஐக்கிய நாடுகள் அமைப்பினுடைய பொதுச் செயலாளர் பான் கி மூன் சர்வதேச அடிப்படையில் புகழ்பெற்ற நான் மூன்று மனித உரிமை வல்லுநர்களை கொண்டு அமைத்த குழு சான்றுகளோடு அந்த செய்தியை உறுதி செய்திருக்கிறது. சிங்கள அரசு வேண்டுமென்றே தமிழர்களை போர் இல்லாத பகுதி, அமைதி பாதுகாப்பு மண்டலம் என்று சொல்லி அந்த பகுதிகளுக்குள்ளே வரவழைத்து அதன் பிறகு அவர்கள் மீது எரிகணை தாக்குதல் நடத்தி படுகொலை செய்திருக்கிறது என்ற குற்றச்சாட்டை நாம் அல்ல, ஐநா வல்லுநர் குழு கூறியிருக்கிறோம். அதேபோல் ஐக்கிய நாடுகள் அமைப்பினுடைய அலுவலகம், மருத்துவமனை, செஞ்சிலுவை சங்க அலுவலகம் இவை இருக்கிற இடம் இதுதான் என்று சிங்கள உளவுப்படையே அரசுக்கு தகவல் கொடுத்தும் அந்த இடங்களை குறிவைத்து குண்டு வீசி தாக்கியிருக்கிறார்கள். புது குடியிருப்பு மருத்துவமனையை அவர்கள் நச்சுக்குண்டுகளால் தாக்கிவிட்டு நாங்கள் தான் தாக்கினோம் என்று கோத்தபய RAJAPAKSHE அந்த நேரத்திலே கொக்கரித்தான். அதை ஐநா நிபுணர் குழு கணக்கில் எடுத்து பதிவு செய்திருக்கிறது. ஏராளமான சாட்சியங்களை நாடு கடந்த தமிழ் அரசும் உலகெங்கும் இருக்கிற தமிழர் அமைப்புகளும் திரட்டி கொடுத்ததன் அடிப்படையில் உரிய சான்றுகளோடு இந்த அறிக்கை வந்திருக்கிறது. இந்த அறிக்கையின் அடிப்படையில் அடுத்து எடுக்க வேண்டிய நடவடிக்கை என்பது ஒரு சர்வதேச ஆணையத்தை நியமித்து இந்த விசாரணையை குற்றவியல் விசாரணையாக மாற்றி அதன் அடிப்படையில் ஹேக்கில் இருக்கிற உலக குற்றவியல் நீதிமன்றத்தில் RAJAPAKSHE, கோத்தபய RAJAPAKSHE, பசில் RAJAPAKSHE, பொன்சேகா என்று இந்த குற்றவாளிகள் அனைவரையும் கூண்டில் ஏற்ற வேண்டும். அது மட்டும் போதாது, இந்த குற்றத்திற்கு உடந்தையாக இருந்த இந்திய அரசு உள்ளிட்ட அரசுகளின் குற்றத்தையும் உலகின் முன்னாலே அம்பலப்படுத்த வேண்டும். இந்த கோரிக்கைகளை வலியுறுத்துகிற வகையில் நாம் சிங்கள அரசை கண்டிக்கிற வகையில் இந்த கண்டன பேரணியை நடத்துகிறோம். நாடு கடந்த தமிழீழ அரசாங்கத்தினுடைய தலைமை அமைச்சர் ருத்ரகுமாரன் அவர்கள் இதே நாளில் உலகெங்கும் ஒரு கையொப்ப இயக்கத்தை, பெருந்திரள் கையொப்ப இயக்கத்தை தொடங்கி இருக்கிறார்கள். ஐநாவுக்கான கோரிக்கையில் லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான உலக தமிழர்கள் மட்டுமல்ல மனித உரிமை ஆர்வலர்கள் கையொப்பம் பெற்று திரட்ட இருக்கிறார். நாம் இந்த பேரணியில் அந்த கையொப்ப இயக்கத்தை தொடங்குகிறோம். இந்த பேரணியிலே கலந்து கொள்ள வேண்டும் என்று பேராசிரியர் சரஸ்வதி அவருடைய தலைமையில் நாங்கள் பல்வேறு அமைப்புகள், இயக்கங்கள், கட்சிகள் எல்லோரையும் கேட்டுக்கொண்டோம். அப்படி நாங்கள் யாரை கேட்டுக்கொண்டோமோ அவர்கள் அனைவரும் இங்கே வந்திருக்கிறார்கள்.
நீங்கள் அனைவரும் வந்திருப்பது எங்களுடைய முயற்சிக்கு ஊக்கமளிக்கிறது. இந்த பேரணியை ஒரு மிக குறுகிய தொலைவுக்குள்ளே முடிக்குமாறு காவல்துறை கட்டுப்பாடுகள் விதித்திருந்தும் இந்த பேரணியை எழுச்சியோடு உலக தமிழர்களுக்கெல்லாம் ஊக்கமளிக்கிற செய்தியை தருகிற பேரணியாக நடத்த வேண்டும். அதற்கு நீங்கள் ஒழுங்கு காத்து ஒத்துழைக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
குறுக்க குறுக்க போகாதீங்க.
கூண்டிலேற்று கூண்டிலேற்று பாதுகாக்காதே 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 பாதுகாக்காதே. ஐநாவில் ஐநாவே இலங்கையை பாதுகாக்காதே பாதுகாக்காதே. இந்திய அரசு, இந்திய அரசு பாதுகாக்காதே பாதுகாக்காதே. ஐநாவில் இலங்கையை பாதுகாக்காதே பாதுகாக்காதே. ஐநாவில் இலங்கையை இந்திய அரசு பாதுகாக்காதே. கூண்டிலேற்று கூண்டிலேற்று போர் குற்றவாளி ராஜபக்சேவை கூண்டிலேற்று கூண்டிலேற்று. இந்திய அரசு, இந்திய அரசு துரோகம் இழைக்காதே, துரோகம் இழைக்காதே. தமிழர்களுக்கு துரோகம் இழைக்காதே இந்திய அரசு. தோழர்களே, பான் கி மூன் அமர்த்திய மூன்று வல்லுநர் குழு கொடுத்திருக்கிற அறிக்கையின் சாரத்தின் அடிப்படையில் மேல் நடவடிக்கையை ஐக்கிய நாடுகள் அமைப்பு மேற்கொள்ள வேண்டும் என்பதனுடைய கோரிக்கையாகும். பரவலான சேல் தாக்குதல் மூலம் பொதுமக்கள் கொல்லப்பட்டதையும், மருத்துவமனைகள் தாக்கப்பட்டதையும், மனிதாபிமான உதவிகள் மறுக்கப்பட்டதையும், போரில் பலியானவர்கள், தப்பி பிழைத்தவர்கள் மீது மனித உரிமைகள் மீறப்பட்டதையும், உள்நாட்டில் இடம்பெயர்ந்தவர்களையும், தமிழீழ விடுதலை புலிகள் என்று சந்தேகத்துக்குள்ளானவர்களையும் துன்புறுத்தியது, போர் நடைபெற்ற பகுதிக்கு வெளியே மானிடத்திற்கு எதிரான குற்றங்கள், ஊடகங்கள், அரசை விமர்சித்தவர்களுக்கு எதிரான குற்றங்கள் ஆகிய ஐந்து குற்றச்சாட்டுகள் மெய்ப்பிக்கப்படுவதாக வல்லுநர் குழு அறிக்கை கூறுகிறது.
இதை ஒட்டி இனப்படுகொலை குற்றத்திற்காகவும் போர் குற்றத்திற்காகவும் மனித குலத்திற்கு எதிரான குற்றத்திற்காகவும் இலங்கை ஸ்ரீலங்காவினுடைய அரசியல் இராணுவ தலைமை இவர்களை விசாரிப்பதற்கு பன்னாட்டு குற்றவியல் நீதிமன்றத்தில் வழக்கு தொடுப்பதற்கான முன்னெடுப்புகளை செய்யுமாறு கேட்டுக் கொள்கிறோம். இந்த சர்வதேச குற்றங்களை விசாரிக்க ஒரு விசாரணை குழுவை நியமிக்குமாறு கேட்டுக் கொள்கிறோம் என்பது இந்த கையொப்பத்திற்கான வேண்டுகோள் அறிக்கையின் சாரமாகும். இது ஆங்கிலத்திலும் தமிழிலும் உள்ளது. ஒவ்வொரு தொகுப்பிலும் நூறு பேர் கையொப்பமிட முடியும். இப்போது தோழர்கள் உங்களிடையே ஒவ்வொருவராக வந்து இந்த கையொப்பத்தை பெறுவார்கள். இந்த கையொப்ப இயக்கத்தை தொடங்குகிற வகையில் முதல் கையொப்பத்தை நம்முடைய நாடு கடந்த தமிழ் அரசாங்க தோழமை மையத்தினுடைய அமைப்பாளர் பேராசிரியர் சரஸ்வதி இடுவார்கள். பிறகு ஒவ்வொரு அமைப்பின் சார்பிலும் ஒருவர் கையொப்பமிட்டு பிறகு எல்லோரிடமும் கொண்டு வரப்படும். அது மட்டுமல்ல, வருகிற பதினெட்டாம் தேதிக்கு மே பதினெட்டுக்கு முன்னதாக தமிழகத்தில் பத்து லட்சம் கையொப்பங்களை திரட்ட வேண்டும், குறைந்தது பத்து லட்சம் கையொப்பங்களை திரட்ட வேண்டும் என்பது நம்முடைய திட்டம். இங்கே இந்த பேரணியிலே கலந்து கொண்டிருக்கிற அனைத்து அமைப்புகளும் சேர்ந்தால் பத்து லட்சம் இல்ல, ஒரு கோடி கையொப்பங்களை நம்மால் திரட்டி ஐநாவிற்கு அனுப்ப முடியும் என்பது உறுதி. மக்களிடையே கையொப்பம் திரட்டுவது என்பது களப்பணியாற்றுவதாகும். Rajapakshee யின் இனப்படுகொலை பற்றிய செய்தியை தமிழர்களுடைய வீட்டுக்கு வீடு கொண்டு போய் சேர்க்கிற ஒரு முயற்சியாகும். ஒவ்வொருவரும் இந்த முயற்சியிலே ஈடுபட வேண்டும். அந்த முயற்சியிலே ஈடுபடுகிற பொழுது நம்முடைய இந்த இயக்கத்தை, நாடு கடந்த தமிழ் அரசாங்க தோழமை மையத்தை வலுப்படுத்துகிற வகையில் மக்களிடம் சிறுக சிறுக நிதி பெற வேண்டும் என்பதும் நம்முடைய திட்டமாகும். அதனை இந்த இடத்தில் ஒரு முறைப்படியாக தொடக்கி வைக்கிறோம். முதலில் பேராசிரியர் சரஸ்வதி அவர்கள் கையொப்பமிடுவார்கள். பிறகு ஒவ்வொரு அமைப்பிலும் கையொப்பமிட்டு உங்களிடையே இந்த கையொப்ப பட்டியலும் அதே போல் உண்டியலும் வரும். நீங்கள் இதனை முறைப்படி தொடங்கி வைக்க வேண்டுகிறோம். நன்றி, வணக்கம்.